காட்டுக்குள் சென்ற Vlog பிரபலம், வெளியான தடை செய்யப்பட்ட பகுதி Earth and Dam பகுதிக்கு எப்படி போனீங்க? விசாரணையில் வந்த அத்துமீறல் குற்றம், சர்ச்சையில் சிக்கிய பிரபல youtuber. நீலகிரி மாவட்டத்தின் மொத்த பரப்பளவில் அறுபத்தி ஐந்து சதவிகித பகுதி வனப்பகுதியை கொண்டுள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் வனப்பகுதியில் காட்டு யானை, புலி, சிறுத்தை, கரடி மற்றும் பல்வேறு அரிய வன விலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. தமிழக வனப்பகுதி பட்டியலில் முதன்மையான இடத்தை நீலகிரி வனப்பகுதி வகித்து வருகிறது. அங்கு அரிய வனவிலங்குகள் அதிகம் இருப்பதால் மிகவும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக நீலகிரி மாவட்ட வனப்பகுதி வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் அடுத்த தலைக்குந்தா பகுதியில் உள்ள Earth and Dam காப்பு காட்டிற்குள் பிரபல யூடியூபரான தாகூர் சுரேஷ் பாபு என்பவர் தனது குழுவுடன் சென்று வீடியோ எடுத்துள்ளார். காஞ்சிபுரத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான இவர் யூடியூபில் Vlog கேட்டகரியை சார்ந்த வீடியோக்களை அதிகம் வெளியிட்டு பிரபலமானார். இவரும் உதகையைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான ஃபைசல் ரஹ்மான் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான முகமது நவாஸ் ஆகிய மூவரும் இணைந்து காப்பு காட்டிற்குள் டிராவல் vlog shoot செய்வதற்கு ட்ரோன் உள்பட சில நவீன கேமராக்களுடன் சென்றுள்ளனர். இந்த பயணத்திற்கு உள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஃபைசல் ரகுமான், முகமது நவாஸ் ஆகியோர் வழிகாட்டியாக அமைய மூவரும் அடர்ந்த வனப்பகுதியில் அழகிய வனப்பகுதியை வீடியோ எடுத்து அதனை தங்களது யூடியூப் பக்கத்தில் பதிவேற்றம் செய்துள்ளனர். அந்த vlog வீடியோவில் காப்பு காட்டின் பிரத்யேக ட்ரோன் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. குறிப்பிட்ட வீடியோவானது யூடியூபில் வெளியாகி வைரலாக நீலகிரி மாவட்ட வனத்துறையினர் கவனத்திற்கு இந்த புகார் சென்றுள்ளது. இதை பார்த்த வனத்துறையினர் அதிர்ந்து போய் உள்ளனர். அந்த வீடியோவில் சில காட்சிகள் அனைத்தும் அனுமதியின்றி வனத்துறையின் சட்ட விதிகளுக்கு புறம்பாக எடுத்ததாக தெரிய வந்தது. அதுவே வீடியோ வெளியான பிறகுதான் வனத்தில் பாதுகாப்பில் இருக்கும் சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரிகளுக்கு தெரிய வந்தது. இதையடுத்து youtuber தாக்கூர் சுரேஷ் பாபு உள்ளிட்ட மூன்று பேரிடம் உதகையில் மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் வைத்து வனத்துறையினர் விசாரணை செய்தனர். அந்த விசாரணையில் வனத்துறை அலுவலர்கள் யூடியூபரிடம் சட்டவிரோதமாக முன் அனுமதியின்றி வீடியோ எடுத்தது, பாதுகாக்கப்பட்ட Earth and Dam காப்பு காட்டிற்குள் அத்துமீறி நுழைந்தது தொடர்பாக கேள்வி எழுப்பினர். சில மணி நேரம் தொடர்ந்த அந்த விசாரணையில் மூவரும் குற்றத்தை ஒப்புக்கொண்டு வருத்தம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து குற்றத்தை ஒப்புக்கொண்டு வருத்தம் தெரிவித்த youtuber தாக்கூர் சுரேஷ் பாபு உட்பட மூன்று பேருக்கும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமாக வனத்துறை அதிகாரிகள் வசூலித்தனர். அதற்கான ரசீது மூவரிடமும் வனத்துறையால் வழங்கப்பட்டது. இதையடுத்து பேசிய மாவட்ட வன அலுவலர் கௌதம், நீலகிரி மாவட்டத்திற்கு உட்பட்ட Earth and Dam காப்பு காட்டிற்குள் அத்துமீறி youtuber வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளதாக புகார் வந்தது. அதன் பேரில் விசாரணை நடத்தினோம். தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மூவர்களை அழைத்து மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் தீவிர விசாரணை நடத்தினோம். அதில் மூன்று பேரும் அனுமதி இல்லாமல் வீடியோ எடுத்தது உறுதியானது. விசாரணையில் அவர்களே குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் மூவருக்கும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டது. அண்மை காலமாகவே வெளியூர் வாசிகள் சிலர் உள்ளூர் மக்கள் உதவியுடன் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் அத்துமீறி நுழைவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இதுபோல அனுமதியின்றி சென்றால் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட வன அலுவலர் கௌதம் எச்சரிக்கை செய்தார். தமிழகத்தின் பிரபல youtuber ஒருவர் அத்துமீறி வனப்பகுதியினுள் நுழைந்து வீடியோ வெளியிட்டதாக வனத்துறை அபராதம் விதித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.